அலாஸ்காவில நடந்த அதிர்ச்சியான சம்பவம். டிரம்ப் புதினுக்கு கொடுத்த அதிரடி வரவேற்பு. உக்ரைன் மக்கள் ஏன் அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார்கள்னு தெரியுமா? ரஷ்யா யுக்ரைன் போருக்கு காரணமான புதின் சர்வதேச அளவில் ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தார். ஆனால் அலாஸ்காவுல டிரம்ப் அவரை சிவப்பு கம்பளம் விரிச்சு வரவேற்று, காரில் ஒன்றாக பயணிச்சு, அன்பான ஹேண்ட் ஷேக் கொடுத்து சிரிச்சு பேசின காட்சியை பார்த்து உக்ரைன் மக்கள் நொறுங்கி போயிட்டாங்க. லட்சக்கணக்கான மக்கள் இறந்து போன ஒரு போருக்கு காரணமானவரை இப்படி கௌரவப்படுத்தியிருக்க கூடாதுன்னு உக்ரைன் வழக்கறிஞர் மரியா டிராச்சோவா சொல்லியிருக்கிறாங்க. போர்ல வீடு, உறவுன்னு எல்லாத்தையும் இழந்த ஒருத்தர் அவர் சிரிக்கிறதை பார்த்தப்ப ரொம்ப கசப்பா இருந்துச்சுன்னு வேதனைப்பட்டிருக்கிறார். இந்த சந்திப்பு புதினை மகிழ்விக்க நடத்தப்பட்ட ஒரு நாடகம் போல இருந்ததுன்னு உக்ரைன் மக்கள் உணர்றாங்க. ஏன்னா சர்வதேச அளவில் தேடப்படும் குற்றவாளியாக இருக்கிற புதினுக்கு இப்படி ஒரு வரவேற்பு கிடைச்சது அவருக்கு கிடைச்ச பெரிய வெற்றி. இது வெறும் அரசியல் நாடகம் மட்டும்தானா, இல்ல ட்ரம்போட தனிப்பட்ட விருப்பமா? இந்த சந்திப்பு உலக அரசியல்ல என்ன மாதிரி மாற்றங்களை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? உங்கள் கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.